Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா உருளைக்கிழங்கு வறுவல் தான் செய்ய போகிறோம். அது ஈஸியாக சிம்பிளாக 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். 2 உருளைக்கிழங்கு நான் இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து நாங்கள் 2 உருளைக்கிழங்கு நான் தோல் சீவி இப்படி தண்ணியில் எடுத்து போட்டு வச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் நம்ம வந்து உருளைக்கிழங்கை நம்ம நறுக்கி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்படி சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து உருளைக்கிழங்கு வந்து எந்த ஷேப்பில் வெட்டணுமோ அந்த ஷேப்பில் வெட்டிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி இப்படி சின்ன சின்னதாக பொடிசாக நறுக்கி வச்சுருக்கிறேன். நீங்கள் நீல ஷேப் தான் வேணும் அப்படின்னா நீல ஷேப் நறுக்கிக்கோங்க. எனக்கு இந்த ஷேப் ஓகே. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கடாயை அடுப்பில் வச்சுட்டேன். இதுக்கப்புறம் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நமக்கு வந்து கடாய் வந்து ஹீட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம அதிகமாக எண்ணெய் ஊற்றாதீங்க, கொஞ்சமாக எண்ணெய் போதும். ஒரு 2 செட்டு ஒரு 4 செட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க போதும். நமக்கு வந்து எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம், கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், கடுகு ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து உருளைக்கிழங்கு நறுக்கி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். 10 நிமிஷம் செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். உருளைக்கிழங்கு எடுத்து ஈஸியாகவும் இருக்கும், சிம்பிளாக. அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அதிகமாக எண்ணெய் தேவைப்படாது ஃப்ரெண்ட்ஸ் இந்த உருளைக்கிழங்கு செய்கிறதுக்கு. நீங்கள் 2 டீஸ்பூன் இருந்தாலே போதும் எண்ணெய். நிறைய எண்ணெய் ஊற்றி செய்யணும்னு அவசியமே கிடையாது. இங்கே பாருங்கள், இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம் உருளைக்கிழங்கு வறுவல். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு உருளைக்கிழங்கு நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்படி நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னா ஒரு கரண்டி எடுத்து இங்கே பாருங்க, பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு நல்லா வதங்கிருச்சு. நம்ம இப்போ ஒவ்வொரு மசாலாவாக ஆட் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், தனி மிளகாய் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், ஆச்சி மசாலா தூள் ஒரு 1/2 டீஸ்பூன். அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் 2 டீஸ்பூன் எண்ணெய் தான் ஊற்றினேன். அதுவே எவ்வளோ எண்ணெய் திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நிறைய எண்ணெய் தேவையே படாது. இப்படி வறுத்து பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வதங்கிருச்சு. வத்தத்தூள், ஆச்சி மசாலாத்தூள் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன் பாருங்கள். அடுத்தது ஒரு டீஸ்பூன் சிக்கன் பொரிக்கிற மசாலாத்தூள் இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதை சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நீங்கள் வீட்டில் எப்படி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து சூப்பராக உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஃபைனலாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம ஃபைனலாக மிளகுத்தூள் சேர்க்க போகிறோம் பாருங்கள். மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து தூள் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை நான் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட போகிறோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நமக்கு வந்து 10 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எனக்கு ஒரு லைக் ஒரு ஷேர் பண்ணிவிட்டு போங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன்.